பல பெண்களின் மனநிலை. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கணும் அப்படின்னு ஆசையா இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நான் என்ன வேலைக்காரியா அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. வேலைக்கு போகணும் அப்படின்னே இருக்குது. ஆனா ஃபுல் டைம் அந்த வேலையே பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஃபினான்ஷியலா இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னும் இருக்குது. ஆனா குழந்தைய எப்படி பாத்துக்கிறது வேலைக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரியும் வந்து இருக்குது. ஒரு பேபி போதும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஆனா அந்த குழந்தைய பார்க்கும்போது தனியா விளையாடுது, இன்னொரு குழந்தை பெத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. இன்னொரு குழந்தை பெத்துக்கிட்டா எப்படி ஃபினான்ஷியலா வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. பிசிக்கலி, மென்டலி, ஃபினான்ஷியலி நான் இன்னும் அதுக்கு ரெடியா இல்லை அப்படிங்கிற மாதிரியும் வந்து இருக்குது. மாடர்ன் ட்ரெஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து இருக்குது. ஆனா அது நமக்கு உடம்புக்கு செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியும் வந்து இருக்குது. விதவிதமா சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியும் ஆசையா இருக்குது. ஆனா சமைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ஹோட்டல்ல சாப்பிடலாம் அப்படின்னா ஹோட்டலுக்கு காசு செலவாகிடும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. காசு செலவாயிடுச்சு அப்படின்னா எப்படி சீட்டு காசு கட்டுறது, எப்படி சமாளிக்கிறது குடும்பத்தை அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. இப்படி உங்கள யாருக்கெல்லாம் டபுள் மைண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, அதையும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சா ஷேர் பண்ணுங்க. Thank you so much.